நம்மளோட வாழ்க்கையில் எத்தனையோ மனிதர்கள் வந்திருப்பாங்க, நமக்கு உதவி செஞ்சுருப்பாங்க. இங்கே யாருமே யார் உதவியும் இல்லாமல் நம்ம செல்ஃப் மேட் மேன் அப்படின்னு நீ சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. செல்ஃப் மேட் மேன் நீ சொல்கிறல்ல, இந்த பாஷையை ஒன்று கிடையாது, எவனோ கற்றுக் கொடுத்தது. நீ போட்டிருக்கிற இந்த குர்தா ஒன்று கிடையாது, எவனோ பண்ணி கொடுத்தது. There is nobody who self. இல்லை பரமா நான் செல்ஃப் மேட். டே, நீ பிறக்கும்போது உனக்கு பின்னாடி கழுவி விட்டது ஒரு ஆயா. எப்போ நீ குட்டி பையனாக இருக்கும்போது you are not a self made man. There is nobody in the world self made man. அப்படி இருக்கும்போது அப்போ எனக்கு எத்தனை பேர் உதவி செஞ்சுருப்பாங்க? அதனால தான் ஒரே லைனில் சொல்கிறேன், எத்தனை பேர் உதவிட உருவானோம் நாம். இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல எனக்கு ஒருத்தரோட பிரச்சனை வந்துருச்சு அப்படிங்கும்போது அவர் எவ்வளோ உதவி செஞ்சிருக்காருங்கிறத மனசில் நினச்சிக்கிட்டு அந்த மரியாதை அந்த நன்றி உணர்ச்சியோட இந்த விஷயத்த பேசாமல் போனீங்கன்னா நீ பெரியவன். எவ்வளவு உதவி செஞ்ச போதும் கடைசியாக ஒரு விஷயம் தப்பாக போயிடுச்சுங்கிறதுக்காக எப்போ பார்த்தாலும் அவரை பற்றி தப்பாகவே பேசிகிட்டு இருந்தா நீ வயசில் பதவியில் சமூகத்தில் பெரியவனாக இருந்தாலும் நீ யாரு? இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பேர் என்னன்னா சிற்றினம். சொல்லுங்க, இவங்க கூட சேரக்கூடாது, அவ்வளோதான். சிற்றினத்தோட நீ சேர்ந்தீங்கன்னா என்ன ஆகிடும், உன்னை உணர்ச்சி வசப்படுத்துவாங்க. நீ எவ்வளோ தவம் பண்ணாலும் உன்னால் உள்ள க்ளீனாக இருக்க முடியாது, தூக்கி விட்டுருவாங்க. ஒரே வழி என்ன பரமன், சிறியவர் பெரியவர் யாருன்னு தெரிஞ்சு எங்கே சேரக்கூடாதோ அது சேராமல் இருந்தீங்கன்னா you will be clean inside.
அகத்திலும் புறத்திலும் மலர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு.